சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இப்போதான் முதல் முறையா மகளிர் தினத்துல ஒரு காணொலி வெளியிட்டிருக்காருல, ஏமாத்திட்டாங்க இந்த ஆட்சியை நாம எல்லாரும் சேர்ந்து தூக்கி எறியணும்னு கரெக்டா பேர் குறிப்பிட்டு அட்டாக் பண்ணியிருக்கு. விஜய் கிட்ட ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கு. ரொம்ப தெளிவா தொழுகைக்கு போய் தொழுகை அல்லாஹு அக்பர்லாம் சொன்னார். ஒரு பிஜேபி ஆதரிக்கிற ஆள் இப்படி செய்வானா? அவங்க எல்லாம் போனா மேடையில உட்காந்துக்குவாங்க, அந்த நோன்பு திறந்து அரசியல் பேசிட்டு வந்துருவாங்க. ஆனால் இவரு மேடை கிடெல்லாம் போடல. இந்த ரெண்டு இன்சிடென்ட்டை பார்த்துட்டும் இவர் பிஜேபி இவருக்கு பின்னால இருக்குதுன்னு சொன்னா நீங்க நடுநிலையான ஆட்கள் இல்லை. இல்லைன்னா திமுக அதிமுக தமிழ்நாட்டை 67ல இருந்து மாறி மாறி ஆண்டிருக்காங்க. இன்னைக்கு ரெண்டும் வேணாண்டா, மாற்று வேணும்னு ரெடியா இருக்கான் எல்லா தேர்தலும். அந்த இடத்துலதான் விஜய் வந்து இறங்குறாரு. இப்ப விஜய்க்கு வந்து ரெடிமேடாவே 30% ஓட்டு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். எழுதி வச்சிங்க, சோலோவா ஜெயிச்சாருன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நேற்று வந்தவன்லாம் முதலமைச்சர் ஆகணுன்றான்னா இப்ப ஏன் பையனை கொண்டு வந்தாரு? உதயநிதி ஸ்டாலினுக்கு திமுக என்ன பாரம்பரியம் இருக்கு, என்ன அவருடைய சேவை இருக்கு, என்ன தியாகம் பண்ணியிருக்காரு? கட்சி அதிகாரம் பணம்லாம் குடும்பத்தை விட்டு வெளியே போயிடக்கூடாதுன்றதுக்காக. அதனால தவெக என்பது விஜய் சென்ட்ரிக் பார்ட்டி தான். விஜய் என்ன சொல்றாருன்னா ஜனங்க பார்ப்பானே தவிர கிருஷ்ணகிரியில தப்பா பேனர் போட்டான், அங்க ஒருத்தன் வந்துட்டு தப்பா பேசிட்டான், அதெல்லாம் ஒரு இம்மெட்டீரியல். திமுக ஒன்னும் பாஜகவோடு படுக்காத கட்சி இல்லை. பிஜேபிக்கு போய் ஆதரவு கொடுத்து நிக்கிற கட்சி திமுகவை தான் இருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும்தாங்க இந்த நாட்டில் பாஜகவை எதிர்த்து பேசுற அருகதை, தகுதி, தார்மீக பலம் இருக்கு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் விமர்சகர் மதிவாணன் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
இப்பதான் முதல் முறையா இந்த மகளிர் தினத்துல ஒரு காணொலி வெளியிட்டிருக்காருல, அதுலதான் திமுக ஆட்சி நம்மெல்லாம் சேர்ந்து தான் கொண்டு வந்தோம், ஆனால் நம்மளை ஏமாத்திட்டாங்க, இந்த ஆட்சியை நாம் எல்லாரும் சேர்ந்து, அதில் ஒரு மெசேஜ் இருக்குது, நாம் எல்லாரும் சேர்ந்து, நான் தனியாக வந்து ரிமூவ் பண்ணுவேன்னு அவர் சொல்ல, நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த ஆட்சியை தூக்கி எறியணும்னு ரொம்ப பாயிண்டடாக கரெக்டாக பேர் குறிப்பிட்டு அட்டாக் பண்ணியிருக்காரு.
அதுதான் சார். அந்த நாமெல்லாம் சேர்ந்து அப்படிங்கிறது யாரை குறிப்பிடுது சார்?
அதுதான், அது வந்து it is a suspense. நான் தான் சொல்கிறேன்னே, தேர்தலுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் தான் கூட்டணிகள்லாம் பக்காவாக ஆகுங்க. சும்மா இப்போவே வந்து எப்போவோ சாவ போகிறதுக்கு இப்போவே சவப்பெட்டியை தூக்கிட்டு தெரிய முடியுமா? அநேகமாக ஜனவரி பிப்ரவரிக்கு மேலே தான் கூட்டணி பற்றிய ஒரு பிக்சர் கிளியர் ஆகும். விஜய் கிட்ட ஒரு கன்சிஸ்டன்சி இருக்குது. தொடர்ச்சியாக அவர் இந்த சில பேர் மாதிரி குடிகாரன் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சுன்னுவாங்க, அந்த மாதிரி இல்லை. ரொம்ப தெளிவாக ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறார். அவர் வந்து எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்குன்ற திருக்குறளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையை செய்யணும்னா 100 வாட்டி யோசிக்கிறார். ஆனால் யோசித்து காலை முன்னால் வச்சுட்டாருன்னா நோ கோயிங் பேக். இப்போ வந்து முஸ்லீம் தொழுகைக்கு போய் தொழுகை அல்லாஹு அக்பர்லாம் சொன்னார் பார்த்தீங்களா?
ஆமா சார். அதுல வந்து
குல்லா போட்டு வந்தார் ராயப்பேட்டையில், நோன்பு திறந்தார். ஒரு பிஜேபி ஆதரிக்கிற ஆள் இப்படி செய்வானா? செய்யவே மாட்டான். ஏன் தெரியுமா? அவன் பிள்ளையார் போயிட்டு ஊர்வலம் வைப்பான், இதுதான் போவாங்க. புரியுதுங்களா? அப்போது இவரை பொறுத்தவரையில் அவரை பல பேர் ஜோசப் விஜய்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. அவரை பொறுத்தவரையில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் எல்லாம் என் ஜனங்க தான்ப்பா. மக்களை மதத்தால் பிரிக்கக்கூடாது. அவங்கவுங்க நம்பிக்கையில் அவங்கவுங்க இருக்காங்க. இப்போ பாருங்கள், விஜய் எவ்வளோ கேர்ஃபுல்லானா அந்த மற்றவங்கெல்லாம் போனால் அரசியல் தலைவர்கள்லாம் மேடையை போட்டுருவாங்க, மேடையில் உட்காந்துக்குவாங்க, அப்படி அந்த கஞ்சியை குடிச்சிட்டு அந்த நோன்பை திறந்துட்டு வந்துடுவாங்க, அரசியல் பேசிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் தான் சிறுபான்மையினர்களுக்கு பாதுகாவலர்கள், நாங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு உண்டுன்னு சொல்லிட்டு வந்துட்டே இருப்பாங்க. ஆனால் இவர் அப்படியெல்லாம் மேடை கிடெல்லாம் போடல. 100 பேரோட இவரும் ஒருத்தராக அந்த நோன்பு கஞ்சியை குடிச்சிட்டு அந்த இதெல்லாம் சொல்லிட்டு அவர் ஓதிட்டு வந்தார். ஆனால் அதுக்கு அவர் என்ன செஞ்சார்னு ஒரு தகவல் வந்து பாருங்க. அன்றைய தினம் அவர் வந்து அவங்க எப்படி உண்ணா நோன்பு இருப்பாங்களோ, அதாவது விடியறதுக்கு முன்னாலே சாப்பிட்ருவாங்க. ரம்ஜானுக்கு நோன்பு இருக்கிறவங்க எச்சையை கூட முழுங்க மாட்டாங்க. அதான் உண்மையான முஸ்லீம்கள். காலையில் விடியறதுக்கு முன்னால் சாப்பிட்ருவாங்க, அப்புறம் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க, தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. அப்போ விஜய் ஒரு நாள் தான் போய் அங்கே இருக்கணும்னா அதுவாகவே மாறி இருக்கார். காலையில் சூரியோதத்துக்கு முன்னால் சாப்பிட்டவர் அப்படியே நோன்பு இருந்துட்டு அங்கே வந்து தான் நோன்பு முடித்தாங்க இல்லையா, 6:15 6:30 நோன்பை முடிச்சு. அப்போது ஒரு காரியத்தில் இறங்கினா அதை சீரியஸாக செய்யணுன்ற ஒரு ஆட்டிடியூடு தான் இதுலேருந்து வெளியே வருது. இப்போ இந்த ரெண்டு இன்சிடெண்ட்டை பார்த்துட்டும் இவர் பிஜேபி இவருக்கு பின்னால் இருக்குதுன்னு சொன்னால், ஒன்று நீங்கள் நடுநிலையான ஆட்கள் இல்லை, இல்லைன்னா நீங்கள் திமுக பிரச்சாரத்துக்கு மயங்கிட்டீங்கன்னு தான் சொல்கிறேன். திமுக ஒன்றும் பாஜகவோடு படுக்காத கட்சி இல்லை. அவங்க மற்றவங்களெல்லாம் வேசின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து பாஜகவோடு உறவு வைத்திருந்த கட்சி திமுக. பிஜேபிக்கு போய் ஆதரவு கொடுத்து நிற்கிற கட்சி திமுகவாக தான் இருக்கும். ஏன்னா திமுக போயிருக்கு.
நான் பல இடங்களில் சொல்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும்தாங்க இந்த நாட்டில் பாஜகவை எதிர்த்து பேசுகிற அருகதை, தகுதி, தார்மீக பலம் இருக்குது. ஏன்னா அந்த கட்சி தாங்க இந்த பிஜேபியோடோ ஆர்எஸ்எஸோடோ எந்த உறவு எந்த காலத்திலையும் வச்சதில்லை.
விஜய் அவர்கள் வந்து ஏன் தேர்ந்தெடுத்த பிரச்சனையை மட்டுமே வந்து பார்க்குறாரு? இப்போ எப்படின்னா, அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை பற்றி ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாருன்னு ஒரு இது இருக்கு இல்லைங்களா சார்? இப்போ அதுக்கு வந்து இவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. ஆனால் பெரியாரை பற்றின ஒரு பிரச்சனை வரும்போது, இப்போ ரீசெண்டாக வரும்போது ஏன் எந்த ஒரு கருத்துமே சொல்லலை அப்படிங்கிறது பரவலாக மக்களிடையே பேசப்பட்டு வருது சார்.
ரெண்டு இன்சிடெண்ட்டும் ஒன்றும் இல்லை. ஒரு நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அமைச்சர் அப்படின்னா அமித்ஷா ஏதோ ஒரு ஒன்றிய அமைச்சர் இல்லை, நம்பர் 2 மோடிக்கு அடுத்து பவர்ஃபுல் இருக்கிற ஒரு அமித்ஷா, யூனியன் ஹோம் மினிஸ்டர். ஒரு நாடாளுமன்றத்தில் உலகம் பூரா பார்த்துட்டு இருக்கும்போது என்ன அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இதை மாதிரி பகவான் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு மோட்சமாவது கிடைக்கும்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய இழிவு அம்பேத்கருக்கு. அம்பேத்கர் வந்து இந்த தேசத்தின் அரசியல் சாசனத்தை எழுதினவர், தந்தை, இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு போராளி. அவர் காந்திஜிக்கு ஈக்குவலுங்க. அவர் அண்ணல் காந்தின்றாங்க, அண்ணல் அம்பேத்கர்ன்றாங்கன்னா is equal to Mahatma Gandhi. அப்போ ஒரு தேச தலைவரை, ஒரு பாரத ரத்னா வாங்கின ஒருத்தரை பார்லிமெண்ட்ல ஒரு பிஜேபி மினிஸ்டரு ஏன்னா அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்ன்றீங்க அப்படின்னு இழிவுபடுத்தினார்னா, கொள்கை தலைவர்களில் ஒருவராக வச்சிருக்கிற தவெக அதை வந்து கண்டுக்காம கடந்து போக முடியுமா?
அப்போ
பெரியாரை எதிர்த்து தமிழ்நாட்டில் விமர்சனம் வர்றதுன்றது இது புதுசா? பெரியார் வந்து குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொழல்ற மாதிரி அவர்கிட்டயும் நெகட்டிவிசம் இருக்குது, அவர் பண்ணதும் சில தவறுகள் இருக்கு. ஆனால் மொத்தத்தில் is a social reformer. இப்போ திமுக அதிமுக தமிழ்நாட்டை 67லேருந்து மாறி மாறி ஆண்டிருக்காங்க. பல நல்ல விஷயம் செஞ்சுருக்காங்க, பல கெட்ட விஷயம் நடந்திருக்கு. ஆனாலும் ஒரு 1/3 ஓட்டர்ஸ் வந்து இன்றைக்கி ரெண்டும் வேணாடா, மாற்று வேணும்னு ரெடியாக இருக்கான் எல்லா தேர்தலையும். அந்த மாற்று ஏன் கேட்குறேன் தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் ஆண்டு ஊழல் பெருத்து குடும்ப ஆட்சி ஊழல் ஆட்சி நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ அதுக்கு மாற்றா வேணும்னு ஃப்ரெஷ்ஷாக ஏர் வரணும்னு நினைக்கிறான். இப்போ அந்த இடத்துல தான் விஜய் வந்து இறங்குறாரு. அப்போ விஜய்க்கு வந்து ரெடிமேடாகவே 30% ஓட்டு இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
ஆனால் ரசிகர்கள் எல்லாருமே வந்து வாக்காளர்கள் ஆவாங்கன்றது சொல்ல முடியாதுல்ல சார்.
அதுக்கு ஒரு உதாரணம் என்டி ராமாராவ். என்டி ராமாராவ் திரைப்பட நடிகர் தான், கிருஷ்ணன் வேஷம் போடுவார் எல்லா படத்துலையும். அவர் 10 மாதத்தில் தெலுங்கு தேசம் ஆரம்பித்து அவருடைய அந்த ரசிகர்களை எல்லாம் வாக்காளர்களாக மாற்றுனது மட்டும் இல்லை, ஓட்டர்ஸாக ஆந்திராவில் இருக்கிற சாதாரண மக்களையும் தனக்கு ஆதரவாக திருப்பினார். அதனால தானே இமாலய வெற்றி அடைஞ்சார் 10 மாசத்துல. நான் சொல்றது 10 மாசத்துல. அதனால வந்து எல்லோரும் ராமாராவ் ஆயிட முடியாது, என்டிஆரா, எல்லோரும் எம்ஜிஆர் ஆயிட முடியாது, எல்லாரும் சிவாஜி கணேசன் மாதிரி ஆயிட முடியாது, கமல்ஹாசன் மாதிரி, சரத்குமார், பாக்கியராஜ், இப்படி என்னால் பல பேர் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு காலம் இருக்குது. இப்போ ரஜினிகாந்த் ஒரு கட்டத்தில் அந்த அம்மா ஆட்சிக்கு வந்தால் மறுபடியும் ஆண்டவனால் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாதுன்னு ஒன்று சொன்னார். அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு இருந்த செல்வாக்கு, அவர் தேர்தலில் வந்து இருந்தாருன்னா அன்னைக்கு, இப்போ கமல்ஹாசன் சொல்கிற மாதிரி 20 வருஷத்துக்கு முன்னால் நான் வந்து இருக்கணுன்றார் இல்லையா? ஆனால் அந்த தப்பை வந்து இன்னைக்கு விஜய் செய்யலை. விஜய்க்கு 49 வயசு தான், இன்னும் ஒரு 10-20 வருஷம் கேரியர் இருக்குது. இப்போவே அவர் நம்பர் 1 சூப்பர் ஸ்டார் அவர் தான். ரஜினிலாம் சும்மா பேச்சு, அதெல்லாம் பழைய பெருங்காய டப்பா தான் இப்போ. அப்போ ஒரு சூப்பர் ஸ்டார் 250 கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாலே தொடர்ந்து ஒரு 15 வருஷத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து இதெல்லாம் விட்டுட்டு வேணானா நம்மால் விடுவானாங்க எவனாவது? 100 ரூபாய் விட மாட்டான். அப்போ ஒருத்தர் தன்னுடைய மனசாட்சிப்படி மக்களுக்கு ஏதாவது செய்யணும், அதிகாரத்தை நம்ம எடுக்கணும், அரசாங்கத்தை நம்ம அமைக்கணும்னு ஒருத்தர் வராருன்னா அது ஏதோ மந்திரியில் பதவியில் உட்காரணுன்ற பேராசை இல்லை. அதை விட பெரிய இதெல்லாம் அவர் போயிட்டார். இந்த செக்ரட்டேரியட்டில் வந்து உட்காந்து அந்த சேரில் உட்காந்து முதலமைச்சர், துணை அதெல்லாம் அவருக்கு ஆசை இல்லை. அரசு அதிகாரம் கையில் வரணும், அப்போ தான் அவர் நினைச்சதை செய்ய முடியும். இப்போ முதலமைச்சர் யார் அப்படின்லாம் கூட வருது இல்லை, கூட்டணி வந்தால் அண்ணா திமுக அப்படி இப்படி. அவர் வந்த அவர் தந்த, இப்போ நான் உட்காந்து முதலமைச்சர் இருந்தால் நான் என்னுடைய கனவை நிறைவேற்ற முடியும். இன்னொரு ஆளை உட்கார வச்சுட்டு என் கனவெல்லாம் நீ நிறைவேற்றினா, அதனால் வந்து அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். அவர் அதிகாரத்தை ஏன் கேட்குறாருன்னா மக்களுக்கு தான் செய்ய வேண்டிய திட்டம்னு ஒன்று வச்சிருக்காருல்ல, அவருக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் அவர் செய்யணுன்னா ஃப்ரீ ஹேண்டாக அவர் கட்சி ஆட்சியில் இருக்கணும், அவர் முதலமைச்சர் ஆகணும். அதனால தான் அவர் வந்து அதில் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கார், உறுதியாக இருக்கார். நேற்று வந்தவன்லாம் கட்சி ஆரம்பித்தவன்லாம் முதலமைச்சர் ஆகணுன்றான்னா இப்போ ஏன் பையனை கொண்டு வந்தார்? எவ்வளோ பேர் திமுகவில் இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கு திமுகவில் என்ன பாரம்பரியம் இருக்குது, என்ன அவருடைய சேவை இருக்குது, என்ன தியாகம் பண்ணியிருக்காரு? அவரை கொண்டு வந்து துணை முதலமைச்சர் ஆக்குறீங்களா? எதனால்? மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்காகவா? கட்சி அதிகாரம் பணம்லாம் குடும்பத்தை விட்டு வெளியே போயிடக்கூடாதுன்றதுக்காக. அதனால் இது குடும்ப அரசியல் பேசுகிறவங்கெல்லாம் விஜயனுடைய அரசியலை எதிர்க்கிறதுன்றதுக்கு.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேனர்ல வந்து we stand against woman ஹராஸ்மெண்ட்டுக்கு பதிலாக we stand for woman ஹராஸ்மெண்ட்டுன்னு banner அடிச்சு வச்சிருக்காங்களே சார்.
ஏங்க, அமித்ஷா இப்போ வந்த ராணிப்பேட்டைக்கு அந்த அமித்ஷா படத்துக்கு பதிலாக அந்த சினிமா டைரக்டர் சந்தான பாரதி படத்தை போட்டு பேனர் வச்சுட்டாங்க.
இதை பத்தி
ஓவர் எந்தூசியாசத்தில் சாதாரண ஆட்கள் தானுங்க, மனிதர்கள் தவறு செய்யலாம், தப்பு தான் செய்யக்கூடாது. எம்ஜிஆர் ஒரு படத்தில் சொல்லுவார், தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தி ஆகணும்னு. அதனால் இதெல்லாம் மியர் மிஸ்டேக்ஸு. இப்போ எல்லாருக்கும் ஆங்கில நாலேஜ் கிடையாது. அவன் டிடிபி சென்டரில் இருக்கிறவங்க பேனர் போட்டவன், இதெல்லாம் அங்கே ஏதோ சின்ன தவறு இது. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்றோ ஏதோ ஒன்று பார்த்தேன், தாம்பரம் மாநகராட்சியில் வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், அரசாங்க ஃபங்க்ஷனு, கவர்மெண்ட்டு திமுக அதை நடத்துகிறாங்க. அதில் மாநகரத்துக்கு பதிலாக மாநரகம்னு போட்டிருக்காங்க. தாம்பரம் மாநரக இதுன்னு. இதெல்லாம் வந்து உடனே ஸ்டாலின் வந்து என்னங்க அப்படின்னுவீங்களா? இதுக்கும் ஸ்டாலின் ஏதாவது சம்மந்தமா?
கட்சியில வந்து பிரசாந்த் கிஷோர் ஆகட்டும், அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா ஆகட்டும், இப்படி நிறைய பேர் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்காங்களே சார்.
ஜான் ஆரோக்கியராஜ் சேரலையே அவங்கெல்லாம் கட்சியில் சேரலைங்க. அவங்கெல்லாம் வந்து தேர்தல் வியூகத்தை வகுத்து கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ இதனால வந்து கட்சியினுடைய நிலைமை வந்துட்டு எந்த இடத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
எல்லாம் ஆல் செட் அண்ட் டன்னு. அந்த கட்சியில் வந்துங்க விஜய் தான். அது ஒற்றை தலைமை கட்சி தான். நம்ம சொல்கிறது வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல. விஜய் வந்து அவருடைய ஒளிவட்டத்தில் அவருடைய செல்வாக்கு, பாப்புலாரிட்டி, அவருடைய அந்த இதில் தான் அந்த கட்சியே நிற்கிது. அதனால் அந்த கட்சியில் எத்தனை பேர் வந்தாலும் ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரை பற்றி அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த அதிமுகவில் இருக்கிற தலைவர்கள் மந்திரிகள்லாம் 0 0 மாதிரி, எம்ஜிஆர்ன்ற ஒன்று, அந்த ஒன்று போச்சுன்னா எல்லாமே ஜீரோக்கள்னுவாங்க. அது மாதிரி நான் கடுமையாக சொல்லலை. ஆனால் தவெக என்பது விஜய் சென்ட்ரிக் பார்ட்டி தான். அது நாலாவட்டத்தில் கொஞ்சம் செகண்ட் லீடர்ஷிப்பு, தேர்ட் லீடர்ஷிப்லாம் உருவாகலாம், அது மாறலாம் பரிணாம வளர்ச்சி அனுபவத்தில். ஆனால் இன்னைக்கு it is centre around Vijay. விஜயுடைய அந்த நல்லெண்ணம், அவருக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மதிப்பு, இதுதான் அந்த கட்சியை வந்து இப்போ எடுத்த எடுப்புலேயே 20% ஆதரவு இருக்குதுன்னா யாரால் இருக்குது கொஞ்சம் சொல்லுங்களேன். அப்போ இது விஜயால் தான். இப்போ விஜய்க்கு என்ன சொல்கிறாருன்னா ஜனங்க பார்ப்பானே தவிர, கிருஷ்ணகிரியில் ஒரு கிளை செயலாளர் தப்பாக பேனர் போட்டான், அங்கே ஒருத்தன் வந்துட்டு தப்பாக பேசிட்டான், அதெல்லாம் ஒரு இம்மெட்டீரியல்.
விஜய் என்ன சொல்கிறாரு? அவர் மெஷர்டாக தானே இருக்கார். அவர் வந்து ஸ்டெப் எடுத்து வைக்கிறத பார்த்து பார்த்து தானே செய்கிறாரு. ஸோ விஜய் தான் இன்றைக்கி வந்து அந்த கட்சி முகம் அடையாளம் எல்லாம். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, அவர் சொல்கிறது தான் அந்த கட்சியை பாதிக்குமே தவிர மற்ற யார் என்ன இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த ஆர்கனைசேஷன் அதெல்லாம் ட்ரிம் பண்ணிட்டாங்கன்னா எழுதி வச்சிங்க, சோலோவாக ஜெயிச்சாருன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எந்த கூட்டணி இல்லாமல் பிரசாந்த் கிஷோர் அதை தான் சொல்கிறாரு. பட் நான் வந்து வேறு மாதிரியாக சொல்கிறேன். இந்த சூழ்நிலையில் ஒரு ஃபேவரபிள் சுச்சுவேஷன் இருக்குது விஜய்க்கு. இந்த ரெண்டு பேர் பேர் கெட்டு போயிருக்குது ரெண்டு பேருக்கும். சும்மா அந்த கட்சியில் சம்பாதிக்கிறவன், ஆதாயம் அடைய நினைக்கிறவன், ஆதாயம் அடைஞ்சவன் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கலாம் திமுக அதிமுகவை பற்றி. ஆனால் இன்னைக்கு தவெக மேலே எந்த குறையும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. எந்த அளவுக்குன்னா அவர் சினிமாவில் நடிச்சிருக்காருல்ல சில காட்சிகள், அதெல்லாம் இன்னைக்கு போட்டு இவரா எங்க சினிமாவில் வந்து நடிக்கிறது அவர் தொழில். அங்கே டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை அவர் செய்வார். அதெல்லாம் எடுத்து போட்டு இவரா பெண்களுக்கு எதிராக பேசுகிறாருன்னா இவங்க கதையெல்லாம் பேசினா அண்ணாமலை சொன்னார் பாருங்க, பாலிடால் பாபுன்னு. இதையெல்லாம் பேச ஆரம்பித்தா தனிப்ப நபர் வாழ்க்கைகளில் ஸ்டாலின் தப்புவாரா, கருணாநிதி தப்புவாரா, அல்லது இன்னைக்கு இருக்கிற துணை முதலமைச்சர் தப்புவாரா? இப்போ தனி நபரை குறி வச்சு பேசுறது, தனிநபர் குடும்பத்தை பற்றி குறி வச்சு அரசியலை பேசுங்கப்பா. உங்கள் ஆட்சி சாதனையை சொல்லுங்கள், நாங்கள் இன்னும் செய்ய போகிறோம்னு சொல்லுங்கள், எல்லாம் சொல்லுங்கள். மக்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு ஓட்டு போட்டோம். மக்கள் சிந்திச்சு தான் ஓட்டு போடணும். 2000 ரூபாய் கொடுத்தா 3000 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போடக்கூடாது. ஜனநாயகம் இல்லை, அது பணநாயகம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி தமிழ்நாட்டில் எல்லா இந்தியா பூராவும் நடக்குது. ஆனால் ஓவராக நடக்கிறது தமிழ்நாட்டில். பணத்துக்கு வந்து ஓட் ஃபார் கேஷ்ன்றது ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. இது ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது.
ரொம்ப நன்றி சார். எல்லாத்துக்குமே வந்துட்டு நிதானமா பதில் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.